பெரியார் இயக்கம் பெரியார் இயக்கம் என்ற ஒரு பிரிவு முகநூலில் தொடங்கியிருக்கிறார்கள். அது சில காலமாகவே பயன்பாட்டில் இருக்கிறது. அதில் நான் அதிகமாக என்னுடைய கருத்துக்களை பெரியார் சார்பாக கடவுள் இல்லை என்பதற்காக பல பதிவுகளை பதிவிட்டு வருகிறேன். அதற்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. பலரும் பல இனத்தவர்களும், அதாவது கிறிஸ்துவரும் இஸ்லாமியரும் தமிழர்களும் வட இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களும் ஆங்கிலம் பேசுபவர்களும் தெரிந்தவர்களும் என்று பலவிதமானவர்கள் அவர்கள் ஆதரித்து பதிவிடுகிறார்கள். எதிர்ப்பும் வெகு சிலரிடம் இருந்து இருக்கிறது. அந்த அளவிற்கு தற்பொழுது அந்த இயக்கத்தை முன்னடத்தி பலர் ஆதரவு கொடுத்து வருவதால் நமக்கு அதை பற்றி தெரிய வருகிறது. எத்தனையோ பேர், அதாவது ஒரு மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு எந்த மதமுமே இல்லை. காரணம் அவர்களுக்கு தெரியாது. அவர்களுக்கு இப்படி ஒன்று இருக்கிறது அல்லது இப்படி இல்லை என்பது அவர்களுக்கு தெரியாத ஒரு அறியாமைதான், பயம் காரணம்தான், சிந்திக்க முடியாத நிலைதான், பகுத்து ஆராயக்கூடிய நிலை அவர்களிடம் மனதில் இல்லை. விஞ்ஞானம் என்று வந்து ஒரு முன்னூறு வருடங்கள் அவர்களுக்குள்ளாகத்தான் ஆகிறது. இப்பொழுது அதை அவர்கள் உணர ஆரம்பித்து விட்டார்கள் விஞ்ஞானத்தின் மூலம். கைபேசி, வீடியோக்கள், விக்கிபீடியா என்று பல வகைகளில் அவர்களால் பலவற்றை தெரிந்து கொள்கிறார்கள். பலரும் யூடியூபில் பதிவிடுகிறார்கள். அதுதான் முக்கியம். அதன் மூலம் அதை எளிதாக மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. இப்படித்தான் இந்த பெரியார் இயக்கம் வளர்ந்துள்ளது. அதன் அதை தொடங்கியவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் சுமாராக ஒரு மூவாயிரம் அல்லது ஒரு லட்சத்திற்கும் மேலாகவர்கள் இருக்கிறார்கள் என்பது தெரிய வருகிறது. இந்த இயக்கம் வளர வேண்டும்.
மூடநம்பிக்கைகள் ஒழிய வேண்டும். சிந்திக்க வேண்டும். அதுதான் அந்த பதிவின் நோக்கமே.